ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஜெர்மனியில் இருக்க பிராண்டன்பர்க் ஸ்டார், அது ஒரு வால் தான். இப்போ அவங்க காமிக்க போகிறேன்.
இந்த பிராண்டன்பர்க் கேட்டு வந்து என்னுடைய வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பெர்லின் ஆஃப் பண்ண ரொம்ப கிட்ட, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கேட் இருக்குது. இதை உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிராண்டன்பர்க் கேட்டு தான் வெளிப்புற தோற்றம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஜெர்மனிக்கு யாராவது சுற்றுலா பயனாளிகள் யார் வந்தாலும் சரி, முதல்ல இங்கே வந்து ஒரு செல்ஃபி எடுக்காமல் போக மாட்டாங்க. இந்த கேட்டுக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் எம்பசி இருக்கும். இன்னும் தள்ளி அப்படியே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அடிலன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஒரு சின்ன ஸ்பெஷல் இருக்குது. இந்த மைக்கேல் ஜாக்சன் இருந்தார் பார்த்தீங்கன்னா, நல்லா நல்லா இருந்த டைமில் அவர் இங்கே தான் தங்கியிருந்தார். ஒரு காலத்தில் பிரிவுக்காக கட்டப்பட்ட இந்த வால் இன்றைக்கி யூனிட்டி ஆஃப் ஜெர்மனியாக அழைக்கப்படுது. இந்த வாலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோட்ரியா சிலை இருக்கும். அது ஒன்றும் இல்லை, 4 குதிரை இருக்கும். அது ஒரு சாரட்டை ஒரு தேவதையை ஓட்டிகிட்டு அந்த நாட்டுக்குள்ளே வர மாதிரி. அது ஒன்றும் இல்லை, அமைதி வந்து தேடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு குறிக்கிறதுக்காக இந்த சிலை வச்சுருக்காங்க. இந்த பிராண்டன்பர்க் கேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கும். எல்லாமே வந்து கிரேக் ஸ்ட்ரக்சர், கிரேக்க கலாச்சாரம் பொருந்துற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அங்கே இருக்க சிலைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாலே கிரேக்கத்தோடைய சிற்பங்கள் தெரியும். இந்த மதில் வால் வந்து பார்த்திங்கன்னா சாண்டலால் தான் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இந்த வால் வந்து பார்த்திங்கன்னா 6 மிகப்பெரிய தூண்களால் தான் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழமையானது. இது கட்டினவருடைய மன்னருடைய பேர் வந்து ஃபெட்ரிக் டூன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மதிலுக்குள்ளே இருந்து அந்த தோற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த மதில். இப்போ நீங்கள் பார்க்குறது அப்படியே மதிலுக்கு பின்புறத்துலேருந்து பார்த்தா இந்த கேட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறது நம்ம. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த எழுத்துக்கள்லாம் எதை சொல்லுதுன்னா, இந்த பிராண்டன்பர்க் கேட் வந்து எதனால் உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, என்ன பிரச்சனைன்றதை வந்து இதில் எழுதியிருப்பாங்க. நீங்கள் கூட பொறுமையாக படிக்கலாம் அதை.